மாவட்டம் ஆதித்த சேர்வு தங்கராசு ஆறு சங்க அது பாக்கிற பார்வையா பாரியா, அது சீர சீர பாரியா, அதுக்கு சுத்தம் சுத்தம் பாரியா.
அடுத்தடுத்த ஸ்லாட் போறதுக்கு வெயிட் பண்றாங்க. எந்திரிச்சு கிளம்புங்க.
இதெல்லாம் மாடு. அதெல்லாம் ராஜா சூப்பர். அடடா இந்த பீர வாங்கிட்டேன், சைக்கிள் வாங்க வந்தா கொடு, எல்லாம் கொடு, எல்லாம் உனக்கு. இதுவே மாடு. பேரு பேர் சொல்லியா? திருச்சி குணா டோக்கனு
ராஜா அந்த டோக்கன் வாங்கிக்கங்க.
என்ன நம்பரு?
மாட்டு உரிமையாளர் பேரை
திருச்சி குணா. பாப்பி தலானி ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று.
ஓரம் ஓரமா போயிடுங்கப்பா, ஓரம் போயிட்டு போய் எடுத்துட்டு.
ஆடா சக்க, இதெல்லாம் மாடு. ஆயா சூப்பரா, அழகே அழகுடா மாடு, அழகா பாடுறா, சூப்பரா, சிறப்புடா தம்பி. இதெல்லாம்
வரக்கூடிய மாட்டுக்கு டிபன் கடை சார்பாக, தமிழ்ச்செல்வன் டிபன் கடை சார்பாக ஒரு சில்வர் பானை, நமக்குரிய சார்பாக ஒரு பட்டுச்சேலை. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. கே கே பண்ணை வரக்கூடிய மாடு கே கே பண்ணை, கே கே பண்ணை.
கால்நடை மருத்துவர் பிரசாத் மாடுப்பா. ஒரு ஹாட் பாக்ஸ் அழகுடா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெறுது.
இந்த மாடுக்கு இந்த மாடுக்கு பிரைஸ் இல்லப்பா. வெளியில
இந்த மாடு பரிசு இல்லையா? பள்ளத்திற்கு வேக்கா குமார் காளிங்கராய் சார்பாக வானக்கங்காடு முத்துமாரியம்மன் துணையுடன் வீரகுடி செவல குட்டை அழகுடா. கழுத்தை கழுத்த முடியாது. சூப்பர் ஒரு ஆள் தான் வாய்ப்பில்ல.
தம்பி.
மூணு ரெண்டு மணி மாடு வெட்டி.
தம்பி தம்பி அவனுக்கு
மூணு ரெண்டு மண்டிய மூணு ரெண்டு மணி நல்ல மாடு எல்லாரும் கழட்டி விடுது. மாடு வெட்டி விடுது.
தம்பி அந்த பையனுக்கு காயம் நினைக்கிறேன். கால்
தம்பி தம்பி என்ன பாச்சு சிக்கப்பட்டு
தேமுதிக தேமுதிக ஜான் கென்னடி அவர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி காசு, நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை ஒண்ணு. தேமுதிக கென்னடி அவர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி காசு, நம்ம பிரியா சொல்லுங்க ஒரு பட்டு சேலை ஒண்ணு. அருமையான காலம். ஆகா ஆகா சூப்பர். மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு பின்னாடி வருது.
நல்ல மாடியா, நல்ல மாடுங்க, சூப்பர்யா. டேய் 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 டேய், நொறுங்குடா, நொறுங்குடா. தேடி மாடுயா, தேடி மாடும். ஆ அருமை. Dressing table.
Theni மாவட்ட ராயப்பன்பட்டி அந்தோணி மாடுங்க.
அந்த மரம் கொக்கா வாரோ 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 வாரோ. டேய், நான் இந்த தமிழ் மகா
வீரப்படி சோழர் வழங்க ஐநூறு.
தொட்டப்பார் தொட்டப்பார். அடடடடடடடடடா. பம்பன் காணாதறியா, பம்பன் காணாதரு.
புரிஞ்சுக்க? வீரப்படி சோழர் வழங்க ஐநூறு.
நடு நடுங்க கால்கள் துடுதுடிக்க கட்டிடங்கால்கள் கட்டி தருவ. இதோ ஓசியிலே ஓட்ட தம்பி டிக்கெட் மேல ஏத்துறா, அப்புறம் ஓ பாசிட்டிவ் ஓட்டு.
ஒன்று ராஜேந்திரன் வந்த மாடு.
டிக்கெட் ஓட்ட ஓட்ட ஓ பாசிட்டிவ் வடிஞ்சிரும். எச்சரிக்கை
ஒன்றியம் ராஜேந்திரன் வந்த மாடுங்க.
சார். போ சார், விளையாட்டு மாடுற என்ன சார்?
தம்பி ஒரு ஆள் பிடியா தம்பி, மேல இருந்து பிடிச்ச கூடாது தம்பி. தரையில தம்பி நீங்க தள்ளிக்கு நீங்க போங்க. மாடுகார் தம்பி நீங்க தள்ளி போங்க. அருமையான விளையாட்டு தம்பி. தம்பி மேல இருந்து கட்டிட கூடாது, எல்லாரும் பாத்துங்க.
மாந்தகுடி ஊர் காரியக்காரர் கருப்பையா ரோக்ஸ்.
Super super. இந்த மாட்டுக்கு ஒரு பேனியா மாடு வெட்டி விட்டது. ஒரே பிடியா, ஒரே பிடி, ஒரே பிடி. ஆளுங்க பிடிக்க பிடிக்க ஆளுங்க. மாடு வெட்டி விட்டது. கயிறு போட கூடாது. மாடு வெட்டி விட்டது.
மலரான்பட்டி மாங்கோட்டையார் ஆ கணேசன் சார்பாக வந்த மாதிரி புதுக்கோட்டை விருது பன்னீர்செல்வம்.
தம்பி வெளியில போங்கப்பா. தம்பி வர்ற மாட்டுக்கு ஒரு சேரு. மாடு வெட்டி விட்டது. டிஎஸ்பி சார் வந்த மாடு. Super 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 super. நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே வீரர்களே. Super super super. ஆத்தாரதா நொறுக்குடா வீரர்களே. எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. நொறுக்கி அடிக்குதியா நொறுக்கி அடிக்குதியா வீரர்களே. வேல்நாச்சியார் வாரிசு காசி மாடியா காசி மாடு வீர தமிழச்சி காசி மாடியா மாடு வெற்றி விட்டது.
மாடு இந்த மாட்டிற்கு
எஸ்கேபி பாண்டி அனில் சாவல கேடிஆர் பரத் சேர்வாசன் வந்து மாடியா. ஸ்டீல் பீரோ ஸ்டீல் பீரோ புடிச்சுக்கா ஒரு தம்பி.
தொழிலதிபர் கேடிஆர் பரத் சார்பாக வந்த மாதிரியா.
பரத்து சேர்வ மாடு ஒரு ஆள் பிடிக்கணும். ஏய் ஒரு ஆள் பிடிடா. ஆ சூப்பர் சூப்பர். டை டை நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. Super super super. ஆறா தஞ்சாவூர் கரோட்டா தஞ்சாவூர் கரோட்டா. நொறுக்குடா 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 நொறுக்குடா. Super super super. மாடு வெட்டி விட்டது. ஆச்சா எத்தனை வர்றா எத்தனை வருஷம் பழக்கம் கொடு.
மாடை நோட் பண்ணப்பா, மாடை நோட் பண்ணுங்க.
சூப்பர் மாடியா சூப்பர் மாடியா.
மானாமதுரை எம்ஏ ஹர்ஷித் ராய் மோகன் போலீஸ் மாடியா.
கேடிஆர் பரத் சேர்வ மாடு சூப்பர். கேடிஆர் பரத் சேர்வ மாடு சூப்பர். ஒரு டைனிங் டேபிள்.